என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட இக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மான தமிழர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இறுதி நாள் தேர்தல் பொதுக்கூட்டம். நாங்கள் வாக்குக்காக வந்தவர்கள் அல்ல, அடுத்த தலைமுறையினரின் வாழ்க்கைக்காக வந்தவர்கள் என்று சொல்லித்தான் நான் தினம்தோறும் என்னுடைய தேர்தல் பரப்புரையை தொடங்குறேன். மக்களிடம் போய் நின்று பேசும்போது இதை சொல்லித்தான் துவங்குவேன். இது உண்மையிலேயே மனசார சொல்லி துவங்குறேன். அதற்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகள் மட்டும் நான் இங்க சொல்லிக்க விரும்பப்படுறேன். விக்கிரவாண்டி தொகுதியில குறிப்பிட்ட கிராமங்கள்ல நாங்க வாக்கு சேகரிச்சுட்டு நகர்ந்து வந்துட்டு இருக்கோம். அக்கா காளியம்மா அக்கா கூட பக்கத்துல நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுடைய உதவியோட தான் நாங்க அன்னைக்கு வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு இருக்கோம். திடீர்னு நடுவுல விழுப்புரம் தொகுதி வந்துருது. அது எங்களுக்கு தெரியல. ஆனா மிகுந்த மக்கள் செறிந்த ஒரு கூட்டமா இருக்குது. ஒரு நல்ல பாயிண்ட், அது ஒரு மார்க்கெட் பாயிண்ட் மாதிரி நிறைய மக்கள் இருக்காங்க. அப்ப கூட இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, இது வந்து விழுப்புரம் தொகுதி, அதனால இங்க பேச வேணாம், சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, அடுத்த பாயிண்ட்டுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. நாங்க கடந்தும் வந்துட்டோம், அந்த இடத்த கடந்தும் வந்துட்டோம். ஆனா திரும்பவும் அக்கா சொல்றாங்க, காளியம்மா அக்கா, நம்ம முன்ன மத்த அரசியல் கட்சிகள் மாதிரியாமா நம்ம என்ன ஓட்டு கேட்டாமா போய்கிட்டு இருக்கோம், அடுத்த தலைமுறையினின் வாழ்க்கைக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். மக்கள் எங்க இருக்காங்களோ அங்க நின்னு பேசுவோம், அவங்களுக்கு அறிவுரை சொல்லுவோம், அவங்க அறியாமையில இருந்து மீட்டெடுப்போம், அதுதான் நம்ம கடமைன்னு சொல்லிட்டு திரும்பவும் வண்டியை திருப்பிட்டு போய் அந்த இடத்துல நின்னு 10 நிமிஷம் பேசிட்டு வந்தோம். இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் ஒரு பக்கத்துல இருக்கு. இன்னொரு பக்கம் எப்படிப்பட்ட கூட்டம் இருக்கு? ஒரு ஒரு கிராமத்திலையும் தெருவுக்கு தெருவு டென்ட் கொட்டா போட்டு மக்களை அடைச்சு வச்சு 200 ரூபாய் கொடுத்து அனைத்து மனிதர்களையும் ஓட்டாக பார்க்கிற ஒரு கூட்டம் இந்த பக்கம் இருக்கு. நீங்க யாரு பக்கம் நிக்க போறீங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க. மத்த அரசியல் கட்சிகளுடைய கூட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஒரு சொம்ப தூக்கிட்டு தட்டுல பூ வச்சுக்கிட்டு எதுக்காக நிக்கிறோம் எதற்கு நிக்கிறோன்றதுக்கு தெரியாம ஒரு கூட்டம் நின்னுட்டு இருக்கோம். ஆனா இந்த கூட்டத்தை பாருங்க, கை குழந்தைகள் இருக்காங்க, சின்ன சின்ன பிள்ளைகள் உட்காந்துகிட்டு இருக்காங்க. அப்பா தோல்ல இந்த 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 சாமி பார்க்க வரும்போது தூக்கி வச்சுக்கிட்டு வருவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தூக்கி வச்சுட்டு தோல் மேல தூக்கி வச்சுட்டு பிள்ளைய தூக்கி வச்சுட்டு நின்னுட்டு இருக்காங்க. எதுக்கு? சாமிய பாக்குறதுக்கு இல்ல, என்னுடைய அண்ணன் சீமானை பாக்குறதுக்கு. ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். எந்த தலைவனாவது ஒரு இடைத்தேர்தல் பொதுக்கூட்டத்துல நின்னு வாக்குக்காக பேசுறத விட்டுட்டு தண்ணி எப்படி குடிக்கணும், சாப்பாடு எப்படி சாப்பிடணும், பசிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடணும், அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லி புரிய வைப்பாங்களா? உண்மையாவே நாங்க வாக்குக்காக தான் வரோம், மக்களை வந்து வாக்காளர்களை தான் பாக்குறோம், எங்களுக்கு அதிகாரம் வர்றது மட்டும்தான் எங்களுடைய இலக்கு, மக்களை ஆளணும்னு மட்டும்தான் துடிக்கிறோன்ற ஒரு தலைவன் இந்த மாதிரி பேசுவாங்களான்னு சிந்திச்சு பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு 101% மக்களிடம் கொண்டு போய் எங்க கருத்துக்களை சேர்த்துட்டோம். இதுக்கு மேலையும் நாங்க எப்படிமா சொல்லி புரிய வைக்கிறது? ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன். ஒரு ஆசை இல்லையா, ஒரு ஏக்கம் இல்லையா, ஒரு மாற்றம் வரணும்னு உங்க மனசுல எண்ணம் இல்லையா? அடுத்த தலைமுறைக்காக வழி விடுங்கன்னு தானே கேட்கிறோம். சுயநலத்திற்காக ஓட்டு போட்டுக்கிட்டது போதும், காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுக்கிட்டது போதும், அப்பா சொல்லி பார்த்து போட்டது, கணவர் சொல்லி பார்த்து போட்டது, அடுத்தவங்க சொல்லி போட்டது, இதெல்லாம் முடிஞ்சிரட்டும். ஒரே ஒரு முறை அடுத்த தலைமுறைக்காக உங்க வீட்டு பிள்ளைங்களுக்காக ஓட்டு போடுங்களேன். உங்க சுயநலத்தை கொஞ்சம் தள்ளி வைங்க, அடுத்த தலைமுறைக்கு வழியை விடுங்க, அவங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க, மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேச வேணாம்னு நினைச்சேன், ஆனா எல்லா இடத்துலயும் இதை பத்தி எனக்கு கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்குது. அதனால ஒரு சின்ன ஒரு சுருக்கமாக இதை நான் முடிச்சுக்கிறேன். தருமபுரியில நான் என்னுடைய கட்சி உறவுகள் முன்னாடி ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருப்பேன். வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சு அன்னைக்கு மதியானம், அன்னைக்கு சாயங்காலம் பேசியிருப்பேன். பிஜேபி கூட்டணியில இருக்க ஒரு கட்சியை நான் வீழ்த்தினது எனக்கு பெருமை அப்படிங்கிறத நாங்க பதிவு பண்ணியிருப்பேன். அதாவது பிஜேபியை நான் வீழ்த்தினதே என்னுடைய வெற்றி. ஒரு வெளியில இருந்து வந்த பொண்ணு பிஜேபியை பத்தி பேசி பிஜேபியை இந்த மண்ணுல நான் போட்டியிட்ட மண்ணுல வேர் ஊன விடலைன்றது எனக்கு பெருமைன்றதை தான் நான் குறிப்பிட்டிருப்பேன். அந்த இடத்துல என்னுடைய எதிர்கட்சினா இருக்கக்கூடிய வேட்பாளரை பத்தி நான் பேசவே இல்லை. அதை எப்படி சித்தரிக்கணுமோ அப்படி சித்தரிச்சு நான் மதிக்கக்கூடிய, நான் பேரன்பு செலுத்தக்கூடிய என்னுடைய அண்ணன் அன்புமணி அவர்கள் பேசினது எனக்கு மிகப்பெரிய வருத்தம் அளிக்குது. என்னோட மோதணும்னா, என் அண்ணனோட மோதணும்னா எங்களுடைய கருத்துக்களோட மோதுங்க அண்ணா. தயவு செஞ்சு அவதூறுகளோட மோதாதீங்க. இது அடுத்த தலைமுறைக்கான அரசியல். அதை மீண்டும் மீண்டும் அவதூறு பரப்பி அடுத்த தலைமுறை அரசியலை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு திரும்பவும் பயத்தை உண்டு பண்ணாதீங்க. எங்களை பார்த்து வர தலைமுறைய அரசியல்னால இப்படிதான் போல, ஏதாவது ஒரு நல்லது பேசினா அவதூறு வந்து சேருது. ஒட்டுமொத்த விக்கிரவாண்டிக்கும் இது பரவி இருக்குன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா அங்க மக்கள்கிட்ட போய் சொல்லியிருக்காருன்றத பாத்துக்கோங்க. அதனால அண்ணா நான் என்ன கேக்குறேன், இன்னொரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க, நீ யாரமா வெள்ள விட்டுருக்க, யாரமா வெள்ள விட்டுருக்க, திமுகவை தானே அப்படின்னு சொல்வீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் கேக்குறேன், நீங்க சொன்ன மாதிரி நான் திமுகவை தர்மபுரியில வெல்ல விட்டுருந்தா கூட மீதி 39 தொகுதியில நீங்க யாரன்னா வெல்ல விட்டுருக்கீங்க, நீங்க யாரன்னா வெல்ல விட்டுருக்கீங்க? உங்களுடைய தவறான கூட்டணியால தான் அந்த திமுக கூட்டணி 39 இடங்களையும் கைப்பற்றி இருக்காங்க. நீங்க ஏற்கனவே இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில இருந்திருந்தா குறைந்தபட்சம் ஒரு 10 இடத்தையாவது நீங்க கைப்பற்றி இருக்கலாம் அல்லவா?
அவதூறு வேண்டாம். எங்களோட மோதுறதா இருந்தா கருத்தியலோட மோதுங்க, எங்க சித்தாந்தத்தோட மோதுங்க, நாங்க பதிலளிக்க சரியா இருக்கும். இன்னும் கடைசியா ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்போ சமூக வலைதளங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய அன்னியூர் சிவா அவர்களிடம் பார்த்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, மதுக்கடைகள் மூடுவதை பத்தி ஏதாவது பேசுங்க ஐயா, அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க, அதுக்கு என்ன வந்து திட்டம் வச்சிருக்கீங்கன்ட்டு. அதுக்கு அவர் சொல்றாரு, அதெல்லாம் மோடி தான் செய்யணும், நான் செய்ய முடியாது, நான் செய்ய முடியாதுன்ட்டு. எப்படிப்பட்ட ஒரு அறியாமையா இருக்கிறாங்கன்னு எங்க மக்களை நீங்க நினைச்சிட்டு, எவ்வளவு ஒரு முட்டாளா எங்க மக்களை நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வார்த்தையை நீங்க சொல்லுவீங்க. ஐயா டாஸ்மார்க் ஐயா, TASMAK, TASMAC, Tamil Nadu state marketing corporation. இது உங்களுடைய தலைமையில நடந்துகிட்டு இருக்க கள்ளச்சாராயத்தை விட கேவலமான விஷயம். உங்களுடைய தலைமையில நீங்க வீதிக்கு வீதி அனைத்து பள்ளிக்கூடங்களுக்கு எதிரேயும் அனைத்து மருத்துவமனைக்கு எதிரேயும் பொது இடங்கள்லயும் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறது தமிழ்நாடு அரசுக்கு உட்பட்டது, உங்களுடைய தலைமையில நடந்துகிட்டு இருக்கிறது. அதுக்கும் மோடிக்கும் என்ன சம்பந்தம்? எவ்வளவு அறியாமையில எங்க மக்களை இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க போறீங்க? இதனால தாங்க இந்த மாதிரி தாங்க கோவம் வந்துருது சில நேரத்துல. கொஞ்சம் வாய்ஸ் வந்து கரகரப்பா இருக்கிறதால இந்த மாதிரி பேசிடுறேன்னா உடனே எல்லாரும் கேக்குறேன், என்ன இந்த வேட்பாளர் இவ்வளவு கோவமா பேசுறாங்க, நீ என்னம்மா இப்படி பேசுற இப்படி பேசுறேன்னு. அதனால இந்த மாதிரி எல்லாம் மக்களை அறியாமையிலையும் ஏமாத்தி எத்தனை ஆண்டு காலம் தான் ஐயா வச்சிட்டு இருப்பீங்கன்ற ஒரு கோவத்துலதான் நான் பேசுறேன். ஒரு பக்கம் டாஸ்மாக்க மூட முடியாது, மோடி வந்தாதான் மூட முடியும், குஜராத்லயே டாஸ்மார்க் இருக்கு, நீ மோடி கிட்ட போய் கேளுன்னு சொல்லக்கூடிய வேட்பாளர். இன்னொரு பக்கம் தமிழ் தேசியத்தின் பிள்ளை, பிரபாகரனின் பிள்ளை செந்தமிழன் சீமானுடைய தங்கையாக நின்னுகிட்டு விக்கிரவாண்டியில ஒரே ஒரு டாஸ்மார்க் இல்லாம ஒழிச்சு காட்டுவேன், அது மக்களுடைய துணை கொண்டு ஒழிச்சு காட்டுவேன், இது உறுதி உறுதின்னு சொல்லக்கூடிய வேட்பாளர் ஒரு பக்கம். விக்கிரவாண்டி மக்களே, இதற்கு மேல உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நீங்க பணநாயகம் பக்கமா ஜனநாயகம் பக்கமா, உங்க பிள்ளை வளர்ந்துட்டு குடிக்கணுமா இல்ல படிக்கணுமான்றதை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. இதற்கு மேல வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. ஒரு 2 ஆண்டு கொடுங்க, ரெண்டே ரெண்டு ஆண்டு இந்த ஒட்டுமொத்த தமிழகமும் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த விக்கிரவாண்டி பூமியை நான் மாத்தி காட்டுவேன். அனைத்து மாவட்டங்களும் தொகுதியும் நம்ம கிராமத்தை பார்த்து நம்ம தொகுதியை பார்த்து ஒரு முன்மாதிரியான சாம்பிளா எடுத்துக்கிட்டு செயல்படுவாங்க ஐயா. அந்த அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேன். ஒரு 2 வருஷம் தானே கேக்குறேன், அந்த 2 வருஷத்தை கொடுத்து பாருங்க. அடுத்த தேர்தல்ல நான் வந்து இந்த மாதிரி கேட்க மாட்டேன், நீங்க தேடி வருவீங்க. நான் அந்த பொண்ணுக்கு தான் வாக்கு செலுத்துவேன், நான் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவேன், எனக்கு அந்த வேட்பாளர் தான் வேணும்னு சொல்லிட்டு நீங்களே வந்து நிப்பீங்க. ஒரு வாய்ப்பை மட்டும் தாங்க, அதுக்கப்புறம் இந்த பூமி பந்தின் சொர்க்க பூமியா இந்த விக்கிரவாண்டியை மாற்றி காட்டுறனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நன்றி. நாம் தமிழர்.